இல்ல, நீங்க வந்து அந்த இலவச பஸ் கொடுத்திருக்கிறது, மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறது, இதெல்லாம் சொல்றீங்க. நிறைய மக்கள் வந்து இதுல பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா இப்ப சமீபத்துல திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு இருந்தாரு.
கண்டிப்பா
அதுல வந்து இது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தின மாதிரி தெரியலையே. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய தேர்தல்ல திமுக விட ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு தான் அதிக வரவேற்பு இருக்கிறதா வந்து அந்த ரிசல்ட்ல வந்து சொல்லியிருந்தாரு.
சார். அது வந்து அதான் இப்ப அதெல்லாம் சாம்பிள் அதெல்லாம் பொறுத்து இருக்கு. பட் அது நானும் பார்த்தேன், அது வந்து கவனிக்கத்தக்க ஒண்ணுதான். விஜயோட எழுச்சி அதுல ரொம்ப பெருசாவும் இருந்துச்சு, அதையும் பார்த்தேன்.
குறிப்பா அதை தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
அந்த விஜய்
ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு விஜய்க்கு வந்து அவ்வளோ ஆதரவு இருக்கு மக்கள் மத்தியில அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க அந்த கருத்து கணிப்புல.
ஒருவேளை அந்த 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 விஜய் எழுச்சின்னு வர்றது வந்து அப்ப திமுக ஓட்ட பெருசா லாஸ் பண்ணுச்சுன்னா அப்ப திமுக அந்த நிலையை தான் எய்தும், அதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை. நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு மும்முனை போட்டி வந்துருச்சு அப்படின்னா விஜய் வந்து உண்மையிலேயே இருபது பிளஸ் வாங்குவார்னா அப்புறம் யாரோட வாக்கு வாங்குவார்னு ஒண்ணு ஆயிடுது இல்ல சார். இப்ப இப்ப நான் கூட அந்த விஜயை பத்தி எழுதியிருந்தேன். அப்ப விஜய் வந்து இருபது சதவீதத்துக்கு மேல ஓட்டு, நான் நம்பல விஜய் இருபதுக்கு மேல வாங்குவார்னு. ஆனால் அவர் வாங்குவாருங்கிற நீங்க கருத்து கணிப்புல வச்சு முன்னெடுத்தீங்கன்னா அந்த இருபது சதவிகிதம் அவர் எங்க இருந்து வாங்குவார்னு ஒண்ணு ஆயிடுது இல்ல. இப்ப அவருடைய ஓட்டு எது? அவர் பேசுறது திமுகவோட குரல்ல தான் பேசுறாரு. நான் தூய திமுக அப்படிங்கிறதுக்கு தான் அவர் கட்சி ஆரம்பிச்சது போல, திமுக செய்ய வேண்டியதை செய்ய விட்டுருச்சு, நான் அதை வந்து செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் பேசுறாரு. அப்ப விஜய் வந்து விஜயனுடைய ஆதரவாளர்கள், விஜயனுடைய ரசிகர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க எங்க வாக்களித்திருப்பார்கள்? நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு மேல விஜய்க்கும் அதிமுகவுக்கும் தொடர்ச்சியாக மோதல் போக்குதான். அவருடைய துப்பாக்கி படங்களா இருக்கட்டும், அவருடைய வேதாளம் இந்த இந்த படங்கள், அது பேர் என்ன, இந்த வேலாயுதம்னு ஒரு படம், அந்த மாதிரி படங்கள்லாம் தொடர்ச்சியாக வந்து செல்வி ஜெயலலிதா அவருடைய அரசால ஒடுக்கப்பட்டுச்சு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ஜெயலலிதா அவர்களுக்கும் கருணாநிதி கருணாநிதியோட அவர் வந்து ஏற்கனவே காவலன் டயத்துல ஃபைட் வந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவை ஆதரித்தார். திரும்ப செல்வி ஜெயலலிதா அவருக்கு அவருக்கு முரண்பாடு வந்தோன்னா அவர் நேரா போய் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியை பார்த்துட்டார். அப்ப நீங்க வந்து அவருடைய அரசியல்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட அந்த அதிமுக எதிர்ப்புலேயே தான் அவர் டிராவல் ஆயிருக்காரு. நீங்க அப்படியே பேரலா வந்து அஜித் ரசிகர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து அதிமுகவோட அட்டாச் ஆகி செல்வி ஜெயலலிதாவோட அட்டாச் ஆகி தான் வந்திருக்காங்க. அப்படிதான் டிராவல் ஆகி நம்மளுடைய பொது புத்தியில இருந்து பாக்குறப்ப அப்படிதான் தெரியுது. அப்ப விஜய் வந்து இருபது சதவீதத்துக்கு மேலே போவார் என்றால் விஜய் வாங்கக்கூடிய வாக்குகள் வந்து பெரிய அளவுக்கு திமுகவை சேதப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. அப்ப சேதப்படுத்துச்சுன்னா ஒருவேளை திமுக வந்து இந்த நிலையை எய்தலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஆயிரம் ரூபாய் இம்பாக்ட் இல்லைன்னு நான் பாக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்த இந்த ஆட்சியை காப்பாற்றக்கூடிய ஒரு பிரம்மாஸ்திரம்ங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. அதுல வந்து நிச்சயம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அந்த ஃப்ரீ பஸ், ஆஹ் ஆயிரம் ரூபாய் பணம், அது வந்து பெருஞ்சாரரால் எதிர்க்கவும் படலாம், அது எதிர்க்கவும் படுது. ஆனால் ஆஹ் நீங்க வந்து இப்ப ரகசியமாக பெண்கள் வந்து அதுல என்ன நினைக்கிறாங்க, அவங்க இன்டர்னலா அதுல இவங்க என்ன நினைக்கிறாங்கிறது நமக்கு வந்து தெரியாது. அதற்கு வந்து அவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஃப்ரீ பஸ் நாங்க கேட்டோமா, நீ வந்து நான் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டனா அப்படிங்கிற குரல் எழுது. ஆனா அந்த குரலை நீங்க கவனிச்சீங்கன்னா அது வந்து இலவசம் வேண்டாங்கிற கான்செப்ட் இல்ல. அவங்க எல்லாம் எனக்கு விலைவாசி எல்லாம் ஏறிட்டு இதை யார் கேட்கறது அப்படிங்கிற ஒரு அந்த கடுப்புலதான் அவங்க அதை பேசுறாங்களே தவிர அது வேண்டாங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல. அது மாதிரி ரேஷன் கடையை வந்து திமுக வந்து அந்த இலவச அரிசியெல்லாம் இன்னும் கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்காங்க. நிறைய அவங்க இப்ப போடுறது இல்ல, சரியா நடக்கிறது இல்லைங்க நிர்வாகம். ஆனா அந்த இலவச அரிசியில அவங்க கை வைக்காம ஒரு மாதிரி அதை அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. அதெல்லாம் வந்து நிச்சயமா அந்த அந்த ஒரு ஒரு வாக்கு வங்கியை அதிருப்தி அடைஞ்சு வெளில போகாம ஒரு வாக்கை ஹோல்டு பண்றதுக்கு அது எல்லாமே பயன்படும். ஆனால் விஜய் வந்து இருபது சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுப்பார் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக நிற்கும் என்றால், அவர்கள் வந்து அவங்களுக்குள்ள இந்த பரஸ்பர மோதல்கள்லாம் எதுவும் இல்லாம அந்த கூட்டணி நிலைத்து அந்த என்டிஏ ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னா, அதுலயும் தாண்டி விஜய் ஓட்டு எடுப்பார் அப்படின்னா நிச்சயமாக திமுக தோத்துரும், அது சந்தேகமே வேண்டாம்.